பேப்பர் கப்பில் காஃபி குடிக்கிறீங்களா? நமக்கு தெரியாமலே உடலுக்குள் என்னென்ன செய்யுது பாருங்கள். பொதுவாக காலை நேரம் என்றாலே ஒரு கப் டீ அல்லது காஃபி எவ்வளவு நிம்மதியை தருகிறதோ அதே அளவில் அது ஒரு அமைதியான ஆபத்தையும் மறைத்து வைத்திருப்பது யாருக்குமே தெரியாது. மேலும் டீ காஃபி குடிப்பதே நமக்கு கேடுதான். அதிலும் அதை இதில் ஊற்றி குடிக்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. இதை காலை நேரத்தை ஒரு கப் டீ அல்லது காஃபியுடன் தொடங்குவது பலரின் பழக்கமாகிவிட்டது. வீட்டில் தயாரிக்க முடியாத நேரங்களில் வெளியில் வாங்கும் குடிக்கும் காஃபி டீக்களுக்கு பெரும்பாலும் பேப்பர் கப்புகளில் வழங்கப்படுகின்றன. வெளிப்புறத்தில் அவை காகிதமாக தோன்றினாலும் உண்மையில் ஒவ்வொரு பேப்பர் கப்பிலும் உள்ளே ஒரு மெல்லிய பிளாஸ்டிக் படலம் இருக்கும். அந்த படலம் கப் நனைந்து கசிவதை தடுக்கும் வகையில் பொருத்தப்பட்டதாகும். ஆனால் இந்த அமைப்பே ஆரோக்கியத்தில் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. சூடான டீ அல்லது காஃபி இந்த கப்பில் ஊற்றப்படும் போது உள்ளடங்கிய பிளாஸ்டிக் படலம் சூட்டின் தாக்கத்திற்கு உட்பட்டு மெதுவாக சிதைவடைகிறது. அதன் விளைவாக மைக்ரோ பிளாஸ்டிக் என்று அழைக்கப்படும் மிக சிறிய துகள்கள் பானத்திற்குள் கலந்து விடுகின்றன. மனித கண்களுக்கு தெரியாத இத்துகள்கள் ஒவ்வொரு சிப்பிலும் உடலுக்குள் நுழையும் அபாயம் உள்ளது. இதுவே உணரப்படாத ஒரு உட்புற சிக்கலை உருவாக்கும் முக்கிய காரணமாக விளங்குகிறது. ஆய்வுகள் தெரிவிப்பதாவது, வெறும் 15 நிமிடங்களுக்குள் ஆயிரக்கணக்கான மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் ஒரு கப் சூடான பானத்தில் கலந்து விடுகின்றன. இந்த துகள்கள் சுமார் 25,000 மைக்ரான்களுக்கும் குறைவான அளவில் இருக்கும். இத்தகைய நுண் துகள்கள் உடலுக்குள் சென்ற பின்னர் சுலபமாக வெளியேறாது. இரத்த ஓட்டத்தில் கலந்து உடலின் பல அமைப்புகளுக்கு போகும் திறன் இருப்பதால் அவை மெதுவான பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டவை. மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உடலின் ஹார்மோன் சமநிலையை பாதிக்கக்கூடியவை என சில ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. மேலும் குடல் சுவர் மீது பதிந்து செரிமானத்தில் சிக்கலை உருவாக்கும் வாய்ப்பும் உள்ளது. அறிகுறிகள் உடனடியாக தெரியாவிட்டாலும் நீண்ட காலத்தில் வீக்கம், செரிமான கோளாறு, சோர்வு போன்ற விளைவுகளுக்கான காரணமாக இருக்கலாம். தினசரி ஒரு கப் பானம் என கருதும் போது வருடம் முழுவதும் உடலில் சேரும் துகள்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இந்த பிரச்சனையை தவிர்க்க மிக எளிய மாற்றங்களை செய்யலாம். சூடான பானங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர், பீங்கான் கப் அல்லது ரீயூசபிள் கப் போன்றவற்றை பயன்படுத்துவது சிறந்தது. வெளியில் பானம் வாங்கும் பழக்கம் இருந்தாலும் தானே கொண்டு செல்வது ஆரோக்கியமான மாற்றமாகும். பேப்பர் கப்பில் பானத்தை நீண்ட நேரம் வைக்காமல் உடனடியாக குடிப்பது கூட மைக்ரோ பிளாஸ்டிக் கலவையை குறைக்கும். இத்தகைய எளிய தினசரி பழக்க மாற்றம் ஆரோக்கியத்தையும் இயற்கையையும் பாதுகாக்கும் ஒரு பொறுப்பான நடைமுறையாக மாறும்.